ஹேடாரிங்க, இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க. நீங்கள் ஒரு nineteen ninety five to two thousand fourteen இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜென்சி. அதாவது அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பிறந்தவங்களுக்கு வச்ச பேர். இப்போ எப்படி ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா nineteen sixty five to nineteen helicopter sound nineteen sixty five to nineteen எயிட்டில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஜென் எக்ஸ்னு சொல்லுவாங்க. நைன்டீன் எயிட்டி டு நைன்டீன் வந்து நைன்டி சிக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிலானியன்னு சொல்லுவாங்க. Nineteen ninety six to two thousand fourteen twelve பார்த்தீங்கன்னா ஜென்சின்னு சொல்லுவாங்க. அது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சது பேர். ஆனால் அந்த ஜென்சி வந்து when compared to இந்த ஜென் எக்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது ஜென்சி பார்த்தீங்கன்னா அந்த ஓவர் ஹைப்புடு, அந்த ஓவர், அதாவது ஜென்சி வந்து அதுக்கு அப்புறம் தான் இந்த ஜென் எக்ஸ் அது மிலானியன் தெரிய வந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஜென்சிக்கு அவ்வளோ ஹைப்புனா அதுக்கு ஏன் அப்படி அவ்வளோ ஹைப் பார்த்தீங்கன்னா ஜென்சியோட இந்த எரா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்வான்ஸ்டான ஒரு எராவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கே பார்த்தாலுமே அந்த ஒரு ஜென்சி பார்த்தீங்கன்னா gen Z gen Z gen Z vibe அந்த மாதிரி ஒரு ஜென்சின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேர்டு வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அது மூலிமா ஜென்சினா யாருன்னு வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியல. ஜென்சினா
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
நார்மலாக வந்து இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லாமல் அந்த பிஹேவியர் பார்த்தீங்கன்னா அவங்க ஜென்சி, இவங்க தான் ஜென்சின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது தள்ளப்படுவாங்க. எப்படின்னா இப்போது அப்போல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு சோஷியலைஸ் பண்ணுறதே அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க, யாரும் தெரியாதவங்க கிட்ட. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எடுத்து போகிற கண்டென்ட்டு யாருக்கும் போகுது and they are ready to share their privacy and Gen Z அப்படி இருக்கும்போது they are like that. இந்த ஜென்சி பார்த்தீங்கன்னா மற்ற காலகட்டத்தோட மக்களோட கம்பேர் பண்ணும்போது ஜென்சி வந்து அதிகமாக வந்து அட்வான்ஸான அந்த ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க and they are some advance and they are so socialise in social network. ஆனால் அவங்ககிட்ட வந்து they also have ப்ரோஸும் இருக்குது, கான்ஸும் இருக்குது. ஏன்னா வந்து இந்த அளவுக்கு அந்த அட்வான்ஸாக இருக்கும் போது அது யூஸ் பண்ணுறவங்க ஆப்வியஸாக ப்ரோஸும் இருக்கும், கான்ஸும் இருக்கும். அப்படி இருக்கும்போது ரீசெண்ட் ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா அந்த ஜென்சி மக்களுக்கு, அதாவது ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த அந்த ரேஞ்சில் இருக்க ஆட்களுக்கு பார்த்து இருபத்தஞ்சு அந்த ஒரு டுவெண்ட்டி எயிட்குள்ளே டுவெண்ட்டி செவனுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாட்ஸ் அது மூடிக்கல வந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் டைம்ஸ் படி ஒரு ரிப்போர்ட் அந்த ஆர்டிகல்ஸ் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்கள மாதிரி ஆட்கள் தான் மென்டல் இஷ்யூ வந்து அதிகமாக ஃபேஸ் பண்ணுறாங்க, செவன்ட்டி பர்சன்ட் பீப்புள். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களை அந்த டிப்ரெஷன் இருக்கட்டும், ஆன்சைட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த ஒரு சோஷியல் இன்ட்ராக்ஷனாக இருக்கட்டும், இல்லை வேற என்ன இருக்குது ஏகப்பட்ட அந்த இல்லாதது எல்லாமே வந்து இவங்களுக்கு இருக்குதான் சொல்லிட்டு இவங்க அந்த மென்டல் இஷ்யூஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணுறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இவங்களோட லைஃப் ஸ்டைல் அண்ட் இவங்களோட அந்த ஒரு தப்பான பிலீஃப்ஸ் அண்ட் தப்பான ஃபாலோயிங்ஸ் தான் இதுக்கு எல்லாமே காரணம். அண்ட் நீங்கள் என்ன ஒரு அதிசயம்னா unfortunately I'm also Gen Z person.
இவங்களோட பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜென்சி எங்களோட பழக்கம், ஜென்சியோட பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப இப்போ அந்த காலத்துலலாம் வந்து அந்த ஒரு ஒரு சீரியஸான ஒரு இது இதெல்லாம் பண்ணக்கூடாது அந்த மாதிரி ஒரு வந்து ஒரு ப்ராஹிபிட்டட் இல்லைன்னா வந்து என்ன சொல்றது வந்து ஒரு தவிர்க்க முடியாத கெட்ட பழக்கம் அந்த மாதிரி சொல்றது எல்லாமே இந்த காலத்தில் ரொம்பவே வந்து ஜென்சிக்கு வந்து ஒரு நார்மல் ஆயிருச்சு. They adapted towards the thing and they also normalise the thing. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. அண்ட் இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னா அந்த விஷயத்த அது பண்ணாமல் இருந்தால் தான் வந்து ஆனால் யாரெல்லாம் இவன் சொல்லிட்டு அப்படி பார்க்குறாங்க தவிர அது பண்ணால் it's normal சொல்லிட்டு பண்ணுறாங்க, அவ்வளோதான். இவனோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த ஒரு ஹார்ட் ஒர்க், அந்த ஒரு பேஷன், அந்த ஒரு ப்ரிசவரன்ஸ், அந்த ஒரு பேஷன் மாதிரி வந்து எதுவுமே இல்லாமல் நார்மலாக அவங்க எழுந்துக்கிறாங்க, வந்து என்ன பண்ணணுமோ சும்மா பண்ணுறாங்க. First they get up and like ஃபோனை எடுத்து ஸ்க்ரால் பண்ணுறாங்க. And even I too scroll வந்து எல்லாரும் ஸ்க்ரால் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க ஜென்சி பார்த்தீங்கன்னா லைக் நாங்கள் இந்த ஏஜ் என்ன பண்ணோம்னா முக்கால்வாசி அந்த ஸ்க்ரால் பண்ணுறதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபாலோயிங் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேக் ஃபாலோயிங்காக இருக்கும். Because I don't follow any like fake following கிடையாது. பட் இந்த இன்ஃப்ளூயன்சர் இருப்பாங்க தெரியுமா, ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி வந்து அட்ராக்ஷன் ஆள இருக்கப்பட்ட அந்த ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருப்பாங்க அவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த மோட்டிவேஷன் கில்லர்ஸாக இருப்பாங்க தெரியுமா, இந்த வந்து எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் மோட்டிவேஷன், இது நடந்துச்சா அப்போ இது அதுக்காக தான் இருக்கட்டும், ஸோ நீங்கள் இதை வச்சு ஓடுங்கன்னு சொல்லிட்டு
சடுகுடு சடுகுடு தடையில வீரத்தோடு தப்பியில திருப்பி கொடு. அச்சமில்ல அச்சமில்ல ஓடு, அச்சமில்ல ஓடு, ஓடு.
இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் தெரியுமா. அந்த மாதிரி மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய ஆட்கள், அந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க இந்த Gen Zs. Not to follow their ideology, not to follow the words of them, but to என்ன சொல்றதுன்னா அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுறதுனால they are they think that they are அந்த ட்ராக். அதை ஃபாலோ பண்ண அவங்கள இன்ஸ்டால இல்லை வந்து ஏதாச்சும் ஃபாலோ பண்ணுறதுனால அவங்க ட்ராக்ல நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரிஜினல் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறாங்களா கேட்டிங்கன்னா அவங்க வேர்ட்ஸ்லாம் பண்ணுறதில்ல. ஜஸ்ட் அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு லைக் போட்டு போகிறாங்க. அது ஒரு காமனாக வந்து அதை தள்ளி விட்டு அடுத்தது வேறு ஆடுறது பார்த்து ரீல் வந்து அதை பார்க்குறாங்க, அதுக்கு ஒரு லைக் அண்ட் ரெண்டுமே வந்து பத்துக்கு பதினொன்னா ரொம்ப சேமாக ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஸோ நார்மல் இப்படி தான் அவங்களோட லைஃப் ஸ்டைல் அண்ட் இப்படி தான் அவங்களோட ஹேபிட்டும் போயிட்டுருக்கு. அண்ட் அதை தாண்டி பார்த்தோம்னா அவங்களுக்குன்னு வந்து இப்போ வந்து இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நெட் இந்த அளவுக்கு எவால்வ் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஜியோவாக இருக்கட்டும் இல்லை வேறு ஏதாச்சும் இன்டர்நெட்டாக இருக்கட்டும் இந்த ஃபைபர் அதெல்லாம் இந்த அளவுக்கு வந்தால் கூட இப்போ வந்து நமக்கு நிறைய வந்து அட்வான்டேஜ் இருக்குது. அட்வான்ஸ்டான ஒரு வேர்ல்டு இருக்கும்போது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the people பார்த்தீங்கன்னா அந்த ஜென்சியில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the people பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து அதை வந்து தப்பான யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இதில் என்ன ஒரு அதிசயம், என்ன ஒரு வந்து ஒரு நல்ல விஷயம்னா அந்த கால்வாசி மக்கள், இந்த கால்வாசி பீப்புள் மட்டும் வந்து they are like எப்படின்னா அவங்க அந்த கால்வாசி பீப்புள் வந்து ஓரளவுக்கு டிசிப்ளினால டிசிப்ளினாக இருந்தால் அண்ட் அவங்களோட ஒரு பேஷன் சொல்லிட்டு அதுக்கு ஒர்க் பண்ணி அதுக்கு ஏதாச்சும் வந்து ஆக்ஷனாக போட்டு வந்தா வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தையே வந்து திருப்பி பார்க்குற அளவுக்கு அவங்க சக்தி இருக்கிறதா கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு இந்த கால்வாசி ஜென்சி மக்களுக்கு இருக்குன்னா அந்த அளவுக்கு பொட்டென்ஷியல் தேர் ஹோல்டிங். ஆனால் அட் the same time இது வரைக்கும் ஃபுல்லாக டிஸ்ட்ராக்ஷன், இது வரைக்கும் ஃபுல்லாக அந்த ஒரு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அப்படி கீழே திரும்பினா கூட அந்த டிஸ்ட்ராக்ஷன் கதம். ஸோ அதனால தான் வந்து முக்கால்வாசி ஜென்சி பீப்புள் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நார்மல் ஆக்கிட்டாங்க. இப்படி பண்ணுறதோ அது பண்ணுறது எல்லாமே நார்மல் ஆக்கிட்டு எது வந்து வந்து என்ன சொல்றது வந்து எதை வந்து முக்கியமாக நார்மலாக எது வந்து ப்ரியோரிட்டைஸ் பண்ணணுமோ அதை பண்ணாமல் தேவையில்லாமல் இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது தேவையில்லாத விஷயத்த எல்லாமே அடிக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து தேவை இருக்கிற விஷயத்த பூமர் சொல்லிக்கிட்டு சுத்திட்டு இருக்க காலம் தான் ஜென்சி காலம். அண்ட் முக்கியமான ஒரு பார்ட் ஆஃப் லைஃப், அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்சி மக்களால் இந்த ஒரு ட்ரூவான அந்த ஒரு இதை வந்து டெஸ்ட் பண்ண முடியல. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களோட ரிலேஷன்ஷிப்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னா ஜென்சியோடது அந்த ஒரு எமோஷனல் அந்த அட்ராக்ஷன் அதெல்லாம் போயிட்டு ஃபிசிக்கல் நீட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஹூக்கப்ஸு, இந்த வந்து டேட்டிங் ஆப்ஸில் வந்து பிடிச்சா லெஃப்ட் தள்ளி பிடிக்கல ரைட்டு தள்ளி இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்ததுனால they like அதெல்லாம் ஒரு ஆப்ஜெக்டாக பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒரு ஆப்ஜெக்டிஃபையாக மாற்றிட்டாங்க. அதாவது எல்லாமே ஒரு பொருளை வாங்கி அதை உடச்சிட்டா திரும்பி வாங்கிக்கலாம் அந்த மாதிரி they they made the relationship into. And அதுதான் வந்து என்ன ஆச்சுன்னா the main reason for the increase in divorce cases and all. And இவங்களோட அந்த ஸ்பிரிச்சுவல் அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பிலீஃப் இல்லைன்னா ஒரு ஃபெய்த் இல்லைன்னா ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு விடாமுயற்சி, அதெல்லாமே வந்து அந்த ஒரு இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்பிரிச்சுவலாக பார்த்து என்னதான் வந்து ஒரு நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குது, அதை நம்ம நம்ம அதுக்கு வந்து பணிஞ்சு அதுக்கிட்ட வந்து நம்ம நம்மளும் அதுவும் பேசி இல்லை வந்து நமக்கு வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு யாருக்கும் நம்ம அடங்கினா கூட அந்த ஒரு இதுக்கு வந்து அந்த ஒரு இதுன்னு சொல்றது பதிலாக அவங்க ஒரு ஒரு கடவுளுக்கு இல்லை அவங்க ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் அந்த ஒரு பாடிக்கு அந்த காடுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம வணங்குவோம். ஆனால் ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன பிலீஃப் கூட கிடையாது. And they start to ask question, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் இருக்குதா, அதெல்லாம் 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 இல்லை, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் டு கொஷின். If ஏதாச்சும் வந்து இதாக பண்ணாங்கன்னா இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை, அதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி நார்மல் பிலீஃபே they just don't care. அது பண்ணிட்டு போது எல்லாம் பண்ண சொல்லிட்டு போகிறாங்க. அண்ட் யாருமே அந்த ஸ்பிரிச்சுவல் பிலீஃப்னு அந்த ஒரு இது கொண்டு வர காரணத்தால் அவங்களோட அந்த மென்டல் பீஸ் கொஞ்சம் பாதிக்குது. மென்டல் பீஸ் பாதிக்கிறதுனால அவங்களோட அந்த பர்பஸ் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணாமல் நார்மலாக படிக்கிறாங்க, வராங்க, அவங்க காலேஜ் போகிறாங்க, அதுக்கப்புறம் முடிச்சுட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க. அப்புறம் என்ட்ரன்ஸ் கால் பண்ணும்போது எவனோ ஒரு டிசிப்ளினாக இருந்தால் அவன் வேற லெவலில் ஃபியூச்சராக அந்த ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக வந்து வேற லெவல் லைஃப் கொண்டாடுவான். சும்மா ரீல் எடுத்து போட்டதில் இவங்க அதை பார்த்து அவன்லாம் போகிற சூப்பராக வர நம்மளும் வருமே சொல்லிட்டு அப்போ கில்ட்டியாக ரெக்ரெட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் இது ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழே அந்த வீடியோக்கில் கமெண்ட் போடுவாங்க, இதெல்லாம் பணத்தி முறை இப்படி பண்ணுறான், அதை இப்படி பண்ணுறான், அவன் இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு அந்த ஒரு என்ன சொல்றதுன்னா அந்த ஒரு வைத்தெரிச்சல்ல வந்து இவங்க ரெக்ரெட் தாங்க முடியாமல் கில்ட்டினஸ் தாங்க முடியாமல் அந்த மாதிரி போடுறாங்க. அண்ட் அதே பார்த்துட்டும் இருக்கும். ஆனால் இந்த வீடியோ வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஓகே இந்த வளருது. அண்ட் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்கள் ஒரு ஜென்சியா, if you feel that you born, அதான் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா வந்து இந்த மாதிரிலாம் நான் கிடையாதுப்பா, நான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஒழுங்கா நான் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தீங்கன்னா and you are like gem. ஏன்னா இந்த காலகட்டத்தில் you can do anything because you have phone. இந்த ஃபோனில் nobody can see you what you doing and what you are actually opening, closing and all. ஆனால் வந்து என்னென்னா உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். சாப்பிட்டு இருக்கும்போது அதை நீங்கள் அந்த டிசிப்ளினாக வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட முன்னேற்றத்துக்காக, அதை முன்னேற்றத்தை தாண்டி உங்களோட பிடிச்ச விஷயத்துக்காக நீங்கள் அதை செயல்படுத்துனீங்கன்னா கன்ஃபார்ம் சொல்கிற வேற லெவலில் நீங்கள் க்ரோத் தருவீங்க. ஏன்னா காம்படிஷன் ஜென்சியில் அவ்வளோவா கிடையாது. Everybody are busy in fake relationship, every busy in என்ன சொல்கிறது இந்த மாதிரியான so called showcasing and all. So அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ட்ரூவாக உங்களோட டெடிக்கேஷன் உங்களோட ஒர்க்கில் போட்டு ஆக்ஷன் எடுத்து வேற லெவலில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்குள்ள ஈஸியாக ரீச் பண்ணிட்டு போகலாம். And yeah, and this is what I thought to share about the Gen Z people. And because ஜென்சினா இப்போ நாங்கள் அது வந்து ஏன் ஜென்சி பற்றி இந்த அளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்குன்னா because I'm a Gen Z person. So அப்படி இருக்கும்போது I can feel how a Gen Z people can think and I can feel like எப்படி ஜென்சியை வந்து இருப்பாங்க. I can like தெரியுது ஜென்சினா இப்படி தான் இருப்பாங்க, நம்ம இப்படி இருக்கும்போது இவங்க அப்படி பார்க்குறாங்க சொல்லிட்டு எல்லாமே வந்து தெரிந்தால் கூட just observe each and everything and not to repeat and just என்ன சொல்றது learn a lesson from those people. இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கக்கூடாது, that's it's. தவிர நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கறது எல்லாத்தையும் கொடுக்குறது எல்லாத்தையும் வாயில போட்டுட்டு இது பண்ணுறீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. So have a control your own life. And அதுதான் ஜென்சி பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு இல்லாத காரணத்தால் ஜென்சியில் வந்து முக்கால்வாசி பேர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா யாரோ வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு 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 கட்டுப்பாடோட அந்த ஒரு செயல்பட்டு நல்லா பணம் சம்பாரிச்சு நல்லா வந்து வேற லெவல் பிஸ்னஸ் டெவலப் பண்ணி அந்த பரம்பரை பரமாக வந்து அந்த ஒரு ஜென்ரேஷன் வெல்த் ஹோல்ட் பண்ணி இருக்கிறவங்க கீழே ஜஸ்ட் கெட் அவங்க டோரை தட்டி ஒர்க் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அப்புறம் புலம்புவாங்க, ஸ்டில் ரிப்பீட்ஸ். அவங்க ஜென்ரேஷன் யாராச்சும் வந்து ஒருத்தன் மிஸ்டேக் பண்ணி பண்ணால் மட்டும்தான் அந்த ஹோல் ஜென்ரேஷன் மாறும். தவிர இவங்க சின்ன தப்பு பண்ணதுனால அந்த ஒரு ஒட்டுமொத்த ஜென்ரேஷனை கூட அவங்க கேள்விக்குறியாக்குறாங்க. அந்த இன்னொன்று இப்போ இப்போ என்ன ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த college scam, college degrees scam, அப்புறம் இதெல்லாம் இந்த useless, job is a trap, matrix, இந்த மாதிரிலாம் சொல்லி நிறைய பேர் வந்து அப்படியே வந்து கும் அப்படியே கும்பலாக வந்து கொத்த தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கோர்ஸை வாங்கி வைக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த கோர்ஸை வாங்குங்க, அந்த கோர்ஸை வாங்கி வச்சு கோர்ஸை விற்கிறவன் பணக்காரனா இவன் வாங்கினவன் பெ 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 அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் அந்த ஜென்சியோட முக்கால்வாசி அந்த ஒரு லைஃப் ஸ்டைல் போயிட்டு இருக்குது. அண்ட் இதெல்லாம் வந்து அந்த ஜென்சி கூட வாழ்ந்துட்டு இருக்க எனக்கு கொஞ்சம் தெரியறதுனால சம் ஷேட். அண்ட் அண்ட் முக்கால்வாசி ஜென்சி மட்டும் தான் அப்படி இருப்பாங்க. அண்ட் கால்வாசியில் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா வந்து they are busy in their work and they are busy in building their empires and they are busy in building their own networks and else what everything they are building in their busiest uh, secret life, and that's it. இது வந்து சீரியஸாகவும் இல்லை, அது வந்து ஒரு ஜாலியாகவும் இல்லை, but then something thought to share, I've shared and I'm fulfilled. Thank you.